ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான இந்த ஐபிஎல் சீசன் அப்படிங்கிறது ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது போட்டிகளை நெருங்கிட்டோம். ஆனாலும் டோர்னமெண்ட் இன்னும் ஆனாக இருக்குது அப்படி சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு அணிகள் வந்து Playoffs தகுதி பெறதுக்கான வாய்ப்பில் இன்னும் தொடர்ந்து நீடிச்சுட்டு தான் இருக்காங்க. பட் அஃபிஷியலாக மும்பை அண்ட் royal chalengers பெங்களூரும் கூட இன்னும் தொடரிலிருந்து வெளியேறல, அவங்களும் தொடர்ந்து வெற்றி பெறும் முனைப்பில் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎல்லுடைய நாற்பத்தி ஒன்பதாவது லீக் போட்டியில் Chennai Super Kings அணி பஞ்சாப் கிங்ஸை எதிர்த்து தங்களுடைய ஹோம் கிரவுண்டான எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் வந்து மோதினாங்க. ஸோ இந்த போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா வழக்கம் போல் டாஸை லூஸ் பண்ணார் சென்னை அணியினுடைய கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட். ருத்ராஜ் கெய்க்வாட்க்கு டாஸ் வந்து ஒரு ராசி இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த சீசனில் இது வரைக்கும் பத்து போட்டிகளை விளையாடி இருக்கிற அவர் ஒரே ஒரு போட்டியில் தான் டாஸ் வின் பண்ணியிருக்காரு, ஒன்பது போட்டிகளில் டாஸை தோற்றுருக்காரு. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் மேட்சை வின் பண்ணுறதுக்கு முன்னாடி டாஸை வின் பண்ணணும் அப்படி சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே ஏங்கிட்டு இருக்கான்னு சொல்லலாம். ஸோ அவரும் கூட நேற்றே அதை சொன்னார், டாஸ் போடுறது கூட நான் பயிற்சி எடுக்கணும் போல அப்படிங்கிற மாதிரி. ஸோ டாஸை தோத்தது அப்படிங்கிறது சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நேற்று அமைஞ்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா டாஸ் வின் பண்ண பஞ்சாப் கிங்ஸ் அணியோட கேப்டன் சாம்கரன் வந்து பந்து வீச்சை வந்து தேர்வு செஞ்சார். ஏன்னா சென்னை அணிக்காக கடந்த காலங்களில் விளையாடின அவருக்கு சென்னையோட பிச் கண்டிஷன்ஸ் வந்து தெரியும். இங்கே டியூ வந்து ரொம்பவே அதிகமாக வருது அப்படிங்கிறத கணிச்சு முதல்ல வந்து பந்து வீச்சை வந்து தேர்வு செஞ்சார். பட் சென்னை அணிக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனில் ஓப்பனிங் பேர் வந்து பெருசாக செட் ஆகலை, கிளிக் ஆகலைன்னே சொல்லலாம். பட் நேற்று அந்த குறை இல்லாமல் இருந்தது. அதுக்கு காரணம் அஜிங்கிய ரகானே ஸ்டார்டிங்கிலே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தான் விளையாடினார். இருபத்தி நாலு பந்துகளில் ஐந்து பவுண்டரிகளோட பார்த்தோம் அப்படின்னா நான் இருபத்தி ஒன்பது ரன்களை வந்து அவர் வந்து சேர்த்து கொடுத்தாரு அஜிங்கியா ரகானே. அதில் ஐந்து பவுண்டரிகளும் வந்து அவர் அடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ரகானே அண்ட் ருத்ராஜ் கூட்டணி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு விக்கெட்டுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு ரன்கள் சேர்த்தாங்க. பவர் பிளேயில் ஐம்பத்தைந்து ரன்களை வந்து எடுத்தாங்க. ஸோ ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் இந்த கூட்டணியை பிரிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் அணியினுடைய ஹர்ப்ரீத் பிரார். ஹர்ப்ரீத் பிரார் சென்னையில் வந்து இந்த சுழலல் கூடிய அந்த விக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சூப்பராக வந்து அவருடைய சுழற்பந்து வீச்சு நேற்று இருந்தது. ஸோ பார்த்தோம் அப்படின்னா அஜிங்கியா ரகானே, அதுக்கடுத்து வந்த சென்னை அணியினுடைய ஸ்பின்னர்ஸ் அட்டாக் பண்ணுறதுக்குனே வளர்த்து எடுத்து வச்சிருந்த அந்த சிவம் டூபே, இவங்க ரெண்டு பேருடைய விக்கெட்டையும் அடுத்தடுத்த பந்துகளில் சாட்சி கொடுத்தாரு ஹர்ப்ரீத் பிரார். ஸோ அவர் ஒட்டுமொத்தமாக நேற்று அவருடைய பந்து வீச்சு ரொம்பவே அபாரமாக இருந்ததுன்னு சொல்லலாம். நாலு ஓவர்களை வெறும் பதினேழு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றி கொடுத்தாரு. குறிப்பாக சிவம் சிவம் டூபேயோட விக்கெட் வந்து அது பிக் விக்கெட்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா வந்து ஏழு பேட்டிங் வர ஆர வர்றதுக்கான ஒரு கட்டாயம் உண்டானது. பட் ரவீந்திர ஜடேஜாவை விக்கெட்டை வந்து வீழ்த்தி கொடுத்தாரு ராகுல் சகர். ஸோ ஹர்ப்ரீத் பிரார் ஒரு பக்கம் அட்டகாசப்படுத்தினார்னா இன்னொரு பக்கம் ராகுல் சகரும் அமர்கலப்படுத்தினார். அவரும் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர்களை வெறும் பதினாறு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றினார். ஸோ அதில் முக்கியமான விக்கெட் பார்த்தோம்னா ரவீந்திர ஜடேஜாவோட விக்கெட். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா எழுபது ரன்களுக்கே மூணு விக்கெட்டுகளை வந்து இழந்துட்டாங்க சென்னை அணி. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தோம்னா அடுத்தது இம்பேக்ட் சப்பாக பார்த்தோம் அப்படின்னாக்க சமீர் ரிஸ்வி வந்து கொண்டு வந்தாங்க. பட் இது வந்து சென்னை அணியோடைய பிளானவே ஒட்டுமொத்தமாக கொலாப்ஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சென்னை அணியில் வந்து இன்னும் பேட்ஸ்மேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. மொயின் அலி இருக்காரு, மிச்சல் இருக்காரு, தோனி இருக்காரு. லோயர் மிடில் ஆர்டரில் பார்த்தோம்னா தீபக் சகர் அண்ட் ஷர்துல் தாக்கூர் வரைக்கும் பேட்டிங் ஆர்டர் இருக்கும்போது சமீர் ரிஸ்வியை வந்து எடுத்து வந்தார் ருதுராஜ் கெய்க்வாட். பட் அது வந்து அவருக்கு ஃபெயிலியர் தான் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். சமீர் ரிஸ்வியோட விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்தது காகிசோ ரபாடா. காகிசோ ரபாடா பார்த்தோம் அப்படின்னா டெத் ஓவர்ஸில் நிறையா போடுவார். பட் நேற்று பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு அவர் வந்து பவர் பிளேஸில் யூஸ் பண்ணார். சாம்கரன் ரொம்பவே நல்லா போட்டார். நாலு ஓவரில் வெறும் இருபத்தி மூணு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ரிஸ்வியோட ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஸோ ரிஸ்வி அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் இவங்க ரெண்டு பேரும் விளையாட போது பார்த்தோம் அப்படின்னா மிடில் ஓவர்ஸில் வந்து பெருசாக சென்னைக்கு வந்து ரன்ஸே வரல. பவர் பிளேயில் ஐம்பத்தஞ்சு ரன் அடித்த சென்னை அணி ஏழாவது ஓவர்லேருந்து பதினஞ்சாவது ஓவர் வரைக்கும் இந்த எட்டு ஓவர்களை ஒரே ஒரு பவுண்டரி கூட அடிக்கல. ஸோ ரொம்பவே ஸ்லோவாக ஆடினாங்க. ஒரு ஃபார்ட்டி செவன் ரன்ஸ் தான் அடித்தாங்க. ஸோ இதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மிஸ் அப்படின்னு சொல்லலாம் நேற்றைய போட்டி வரைக்கும். பட் இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து முதல்ல விக்கெட்டுகள் விழுந்தாலும் கூட ருதுராஜ் கெய்க்வாட் கொஞ்சம் பொறுமையாக வந்து மேட்ச் கொண்டு போனார். அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னோட பங்குக்கு ஒரு அரை சதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணார். ஸோ நாற்பத்தி எட்டு பந்துகளில் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டு ரன்களை வந்து எடுத்து கொடுத்தாரு. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐந்து பவுண்டரி ரெண்டு சிக்ஸர்ஸ்களையும் அடித்தார் ருதுராஜ் கெய்க்வாட். அது மட்டும் இல்லாமல் நேற்று அடித்த இந்த ஆஃப் செஞ்சுரி மூலமாக பார்த்தோம் அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட் இப்போது ஆரஞ்சு கேப் ஹோல்டராகவும் மாறியிருக்காரு. ஸோ ஐநூறு ரன் அடித்து ஆரஞ்சு கேப் வச்சிருந்த விராட் கோலி கிட்ட இருந்து இப்போ ஐநூற்றி ஒன்பது ரன்கள் அடித்து ஆரஞ்சு கேப் வாங்கியிருக்காரு ருதுராஜ் கெய்க்வாட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருடைய விக்கெட்டை வந்து கடைசி கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஹர்ஷ்தீப் சிங் வந்து எடுத்து கொடுத்தாரு. ஸோ அவர் விக்கெட்டை எடுத்து கொடுத்த உடனே அடுத்தது களம் இறங்குனது தோனி. பதினேழு புள்ளி ஐந்து, அதாவது பதினெட்டாவது ஓவருடைய கடைசி பந்தில் வந்து தோனி களம் இறங்கினாரு. ஸோ அந்த பால் வந்து சிங்கிள் எடுத்துட்டு அடுத்த ஓவர் வரும்போது பத்தொன்பதாவது ஓவருக்கு ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து சாம்கரனோட முடிவை வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். இவரை இதுக்கு முன்னாடி சென்னையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுட்டி குழந்தை அப்படி சொல்லி சென்னைக்காக நிறையவே சூப்பரான மேட்சஸ் வந்து ஆடி இருக்காரு. இவங்களோட கண்டிஷன்ஸ் எல்லாம் தெரியும். அப்படிங்கும்போது தோனி லெக் ஸ்பின்னருக்கு எதிராக கஷ்டப்படுவார் அப்படிங்கிறத வந்து உணர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி பத்தொன்பதாவது ஓவரை வந்து ராகுல் சேகருக்கு வந்து கொடுத்தாரு. ஸோ படிக்காதவன் படத்தில் வந்து ரஜினி பாடியிருப்பார் இல்லையா, பச்சை குழந்தைன்னு பால் ஊற்றி கொடுத்தேன் வளர்த்தேன் பாலை குடிச்சிட்டு பாம்பாக கொத்துது அப்படின்னு. அந்த மாதிரி அவரை கொண்டு வந்தது வந்து ரசிகர்களை ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயம் சொல்லலாம். அதே மாதிரி ராகுல் சாகரும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக வீசினார் அந்த பத்தொன்பதாவது ஓவரில். அதில் பார்த்தோம் அப்படின்னா தோனி வந்து முதல் ரெண்டு பந்துகளும் வந்து டாட் பண்ணார். அடுத்த பால் சிங்கிள் எடுத்தார். அதுவும் ரெண்டாவது பந்து கிட்டத்தட்ட அது விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு பால், அந்த அளவுக்கு சூப்பராகவே போட்டார் ராகுல் சகர். அது மட்டும் இல்லாமல் மொயின் அலியோடைய விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தாரு. ஸோ கடைசி ஓவரில் பார்த்தோம்னா ஹர்ஷ்தீப் சிங் ஓவரில் ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸர் அடித்த தோனி வந்து கடைசி பந்தில் வந்து ஆட்டம் இழந்தார் ரன் அவுட் மூலமாக. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா நேற்று பஞ்சாப் கிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஸ்பின்னர்ஸ் ரெண்டு பேரும் ஹர்ஷ்தீப் ஹர்ப்ரீத் பிரார் மற்றும் ராகுல் சகர் ரெண்டு பேரும் ஒட்டுமொத்தமாக எட்டு ஓவர்கள் வீசி வெறும் முப்பத்தி மூணு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்த நாலு விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றினாங்க. ஸோ இவங்க வந்து ஓவர் டாமினேட் பண்ணான்னு சொல்லலாம். பட் தோனி பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனில் இது வரைக்கும் விளையாடின எல்லா போட்டிகளிலும் நாட் அவுட்டாக இருந்தவர். நேற்றைய போட்டியுடைய கடைசி பந்தில் வந்து ரன் அவுட் ஆனார். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசனில் தோனி நேற்று தான் முதல் முறையாக ஆட்டம் இழந்தார். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணியினுடைய பேட்டிங் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நேற்று வந்து கிளிக் ஆகலை. ஸோ ரன்னும் பார்த்தோம் அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ஃபோர் தான் அவங்களால வந்து அடி ஒன் சிக்ஸ்டி டூ தான் அடிக்க முடிஞ்சது ஏழு விக்கெட்டுகள் இழப்புக்கு. ஸோ பார்த்தோம் அப்படின்னா ஓப்பனிங்கில் ரகானே அண்ட் ருத்தாஜ் அவங்க ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணி ஆனாங்க. பட் சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா ஜீரோ மற்றும் ரெண்டு ரன்னில் ஆட்டம் இருந்தாங்க. சமீர் ரிஸ்வி ஒரு இருபத்தி ரெண்டு ரன் இருபத்தோரு ரன் அடித்தாலும் கூட நிறைய டைம் எடுத்துக்கிட்டாரு. ஒரே ஒரு பவுண்டரி மட்டும் தான் அடித்தார் அவர். மொயின் அலி கடைசி கட்டத்தில் ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சு ஒரு பதினஞ்சு ரன் எடுத்து கொடுத்தாரு. தோனி ஒரு பதினோரு பந்துகளில் பதினாலு ரன், அதுவும் கடைசி ஓவரில் டேரில் மிட்செல் தோனி வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது ரெண்டு ரன் தனியாக ரெண்டு ரன் ஓடிட்டு வந்தார். பட் ஒட்டுமொத்தமாக பார்த்தோன்னா இந்த ஸ்கோர் வந்து போதுமான ஒரு ஸ்கோராக இல்லை அப்படிங்கிறது ரசிகர்களுக்கே தெரிஞ்சது. ஸோ சென்னை அணிக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தோம்னா தொடக்கத்தையே மற்றொரு அதிர்ச்சி வந்து காத்திருந்தது. தீபக் சாகர் பார்த்தோம் அப்படின்னா முதல் ரெண்டு பந்துகளை வீசிட்டு ஸோ அவரும் வந்து அவரால் முடியலன்னு சொல்லிட்டு வெளியே வெளியேறிட்டார். ஸோ அதனால் அந்த ஓவரை கம்ப்ளீட் பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார் ஷர்துல் தாக்கூர். ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸுக்கு ரொம்பவே அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா இம்பாக்ட் சபா வந்து இப்போ முகேஷ் சௌத்ரி ஆர் சிமர்ஜித் சிங் வந்து கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் பேட்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா சென்னையின் வந்து சமீர் ரிஸ்வியை கொண்டு வந்தனால இப்போது தீபக் சாகர் இல்லாதனால ஒரு பவுலர் ஷார்ட்டோட போட்டாங்க சென்னை அணி. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்கா ரிச்சர்ட் கிளீசன். ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா போட்டிக்கு முன்னாடியே வந்து சென்னை அணியில் பத்திரானா வந்து அவைலபிள் இல்லை. அதே மாதிரி துஷார் தேஷ்பாண்டேவுக்கும் வந்து உடம்பு சரியில்லாத அவரும் டீமில் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது ரிச்சர்ட் கிளீசன் நேற்று நல்லாவே பண்ணார். மூணு புள்ளி ஐந்து ஓவர்களில் முப்பது ரன்களை கொடுத்து ஒரு விக்கெட், மொதல் விக்கெட்டை அவர் தான் எடுத்து கொடுத்தாரு பிரப்சிம்ரன் சிங்கோட விக்கெட்டை. பட் அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜானி பேர்ஸ்டோ வந்து மேட்சை ஓவராலாக கண்ட்ரோல் பண்ணிட்டார் சொல்லலாம். ஸோ அவர் வந்து ஒரு நாற்பத்தி ஆறு ரன்களை வந்து அட்டகாசமாக அடித்து கொடுத்தாரு. முப்பது பந்துகளில் ஏழு பவுண்டரி ஒரு சிக்ஸஸோட நாற்பத்தி ஆறு ரன்களை எடுத்து கொடுத்தாரு ஜானி பேர்ஸ்டோ. ஸோ அவரோட விக்கெட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவம் துபே எடுத்து கொடுத்துருக்காரு. சென்னை அணிக்காக நிறைய போட்டிகளில் ரன் ஸ்கோர் பண்ணியிருக்கிற சிவம் துபே முதல் முறையாக ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாருக்காரு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணி மீண்டும் கேம்குள்ளே வருவாங்களான்னு பார்த்தா அதை நடக்க விடாமல் பண்ணார் ரைலி ரூசோ. ரைலி ரூசோ பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு பந்துகளில் நாற்பத்தி மூணு ரன்களை வந்து அடித்தார், அஞ்சு பவுண்டரி ரெண்டு சிக்ஸஸோட. ஸோ இங்கேயே கிட்டத்தட்ட மேட்ச் வந்து அவங்க ரெண்டு பேரையும் முடிச்சுட்டு போயிட்டான்னு சொல்லலாம். பட் இவரோட விக்கெட்டை வந்து ஷர்துல் தாக்கூர் வந்து எடுத்து கொடுத்தாரு. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸ் அணி பார்த்தோம்னா பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்கள்லேயே எளிமையாக வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. So Shashank Singh and Sam Curran ரெண்டு பேரும் இருபத்தைந்து இருபத்தாறு ரன்கள் எடுத்து நாட் அவுட்டில் வந்து மேட்சை வந்து முடிச்சு கொடுத்துட்டாங்க அப்படி சொல்லலாம். ஸோ இந்த வெற்றியானது பஞ்சாப் கிங்ஸ்க்கு வந்து சென்னைக்கு எதிராக தொடர்ச்சியாக கடந்த ஐந்து போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க.
ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே சென்னை அணியை தொடர்ந்து ஐந்து போட்டிகளை வீழ்த்தின இரண்டாவது அணி அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த இரண்டு சீசன்களில் மும்பை அணிக்கிட்ட தொடர்ச்சியாக ஐந்து போட்டிகளை தோற்று வந்தாங்க சென்னை. அதுக்கடுத்து இப்போ மும்பைக்கு இப்போ பஞ்சாப் கிட்ட வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வெற்றியின் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் பஞ்சாப் கிங்ஸ் அணி எட்டாவது இடத்துல இருந்து இப்போ ஏழாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. சென்னை அணி தோல்வி அடைந்தாலும் கூட அதே நாலாவது பொசிஷனில் வந்து நிற்கிறாங்க. பட் ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு மேட்ச் இருக்குது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வந்து எதிர்த்து விளையாட இருக்காங்க. ஸோ பிளே ஆஃப்ஸில் போகிறதுக்கு வந்து இப்போ இன்றைக்கி போட்டியில் ராஜஸ்தான் வெற்றி பெற்றால் அஃபிஷியலாக பிளே ஆஃப்ஸ் வந்து நுழைஞ்சிட்டாங்க அப்படிங்களாம். அதே மாதிரி சன்ரைசர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான கேம் ஆடிட்டு இருக்காங்க. பட் ஆனால் லாஸ்ட் போட்டி வந்து அவங்களுக்கு ஒரு தோல்வியை வந்து கொடுத்தது. அதுவும் சென்னை கிட்ட சென்னையில் வந்து தோல்வியை தழுவுனாங்க. அதுவும் சென்னை அணி இரநூத்தி பன்னிரெண்டு ரன்கள் வந்து அடிக்கும்போது அது வெறும் நூற்றி முப்பத்தி நாலு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிருந்தாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. ஸோ சேசிங்கில் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாக்க அமர்க்கலப்படுத்துறாங்க அவங்களுடைய பேட்ஸ்மேன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுவே ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா புள்ளி பட்டியலில் முதல் இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்க சேசிங் ஸ்கோர் செட் பண்ணுறது எதுவாக இருந்தாலுமே நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக அவங்க டீம் நல்லாவே செட் ஆயிருக்கு. லாஸ்ட் மேட்ச் பார்த்தோம் அப்படின்னா லக்னோ கிட்ட நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன்கள் டார்கெட்டை மூணு விக்கெட்டுகள் இழப்பிலேயே வந்து வின் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காங்க. ஸோ இந்த இரண்டு அணிகள் மோதுறதுனால ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு போட்டி காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி பதினெட்டு முறை நேருக்கு நேர் மோதிருக்காங்க. அதில் சம பலத்தோட இரண்டு அணிகளும் தலா ஒன்பது போட்டிகளில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ ஐபிஎல் அப்படிங்கிறது அதனுடைய ஸ்டாண்டர்ட் என்ன அப்படிங்கிறது மேட்ச் பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இங்கே இந்த டீமுக்கு தானே ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்மளால் சொல்லிடவே முடியாது. இங்கே ஃபேவரட்ஸ்னு யாருமே கிடையாது. ஏன்னா பாயிண்ட் டேபிளில் வந்து கீழே இருக்கிற டீம்ஸ் கூட மேலே இருக்கிற டீம்ஸை ஈஸியாக அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டீமில் யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாளைக்கு இதே நேரம் விரிவாக பேசலாம்.